ஒவ்வொரு இரவிலும் சூரா துக்கானை ஓதி வருபவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. இரண்டாவதாக, இரவில் சூரா துக்கானை ஓதுபவருக்கு 70,000 மலக்குகள் பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ஜும்மாவின் இரவிலோ அல்லது பகலிலோ சூரா துக்கானை ஓதி வருபவருக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. நான்காவதாக, ஜும்மாவின் இரவில் சூரா துக்கானை ஓதி வருபவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஹூருல் ஐன் பெண்ணை மணமுடித்து வைக்கப்படும் என்று அபு